நண்பர்களே, இன்று வந்து ரெண்டு புதிய விஷயங்களை வந்து பற்றி பேசப்படும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா DCM course வந்து கரஸில் படிச்சுக்கிறவங்களுக்கான ரெண்டாவது செமஸ்டர் ரிசல்ட் வந்து வந்திருக்கு. அது சென்னைக்கு மட்டும், மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ வரும் அப்படிங்கிற அனலிஸ் தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலரில் DCM course படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஜனவரி 22 வந்து செமஸ்டர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஒன் வேர்டு அடிப்படையில் வந்து எடுத்திருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இது வந்து Chennai Institute of Cooperative Management DCM 2023-24 23rd CC part time second semester final exam result. So இது வந்து சென்னையில் வந்து ரிலீஸ் ஆகிருக்குங்க இந்த ரிசல்ட். அதாவது செகண்ட் செமஸ்டர் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படித்தவங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து ஏற்கனவே அவங்க செலக்ட் ஆகிட்டாங்க சொசைட்டியில். ஸோ இந்த ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங், அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ சென்னைக்கு வந்திருக்கு. மற்ற மாவட்டங்களில் ஒரு சில தினங்களில் வந்து வெளியாக வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது ஒரு 1 வீக்கில் மற்ற மாவட்டங்களுக்கு கரஸ்பாண்டில் படித்தவங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்துருங்க. ஸோ இப்போ வந்து சென்னைக்கு வந்துருச்சு. அதே போல் வந்து தேனாம்பேட்டை சென்டருக்கும் ரிசல்ட் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சென்னையை சேர்ந்தவங்க வந்து இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலரில் DCM course படித்தவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது அடுத்த ஆப்பில் பார்க்கலாம். இப்போ ஸோ இப்போ கரண்டாக வந்து நீங்கள் வந்து கூட்டுறவு மேலாண், அதாவது 5 சப்ஜெக்ட் இருக்குது. கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டு, கோஆப்ரேட்டிவ்லாம், நிதி கணக்கியல், கம்ப்யூட்டர். ஸோ இந்த மாதிரி வந்து 5 சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ வந்து நம்ம 3 சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் வந்து ஒன்லைனராக ரெடி பண்ணியிருக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒன்லைனர் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 பக்கம் வர்ற மாதிரி, குறைஞ்சது ஒரு பக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கொஷின்ஸ் வர மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு 500 கொஷின்ஸ் வர்ற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன் லைனராக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? MCQ டைப்பில் இருக்குது, ஒன் லைனராகவும் நம்ம வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெகுலரில் வந்து செமஸ்டர் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே வந்து நீங்கள் படித்து வச்சுருப்பீங்க புக் மெட்டீரியலாக. ஸோ இது வந்து இந்த ஒன்லைனாக எடுத்து கொடுத்தது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம். அடுத்ததாக சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அடுத்தது சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கருத்தியல். ஸோ இதுவுமே அத்தியாயம் வைஸாக வந்து நமக்கு வந்து முடிஞ்ச அளவு வந்து ஒன்வேடாக வந்து மெட்டீரியல் கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த சப்ஜெக்ட் வந்து கூட்டுறவு கருத்தியலும் நம்மகிட்ட இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 16 பக்கம் வருது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து புக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க ஓரளவு ரிவிஷன் மாதிரி கூட இந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட்டுறவு கருத்தியலுக்கான மெட்டீரியல். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய சட்ட வரலாறு. சரிங்களா? ஸோ கோஆப்ரேட்டிவ்லாம் வந்து இருக்குது. ஸோ இதுவுமே ஒன்லைனராக இருக்குது. இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்க இதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். கோஆப்ரேட்டிவ் வாங்கின மெட்டீரியலும் இதுக்கு. இது கிட்டத்தட்ட 79 பக்கம் வந்து இருக்குது இந்த பேஜஸ்ஸு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியியல். ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு செமஸ்டருக்கு தான் யூஸ் ஆகும். ஸோ அதற்கான ஒன்லைனரும் நம்ம எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ நிதி கணக்கியலும் கம்ப்யூட்டர் மட்டும் இல்லை. ஸோ மற்றபடி 3 சப்ஜெக்டுக்கான மெட்டீரியல் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து செமஸ்டருக்கு மட்டும் மெட்டீரியல் இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிசிஎம் அதாவது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கேன். ஸோ மற்றபடி நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து கொஞ்சம் டைனி அமௌண்ட் தான் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்கேனும் அந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸோ செமஸ்டர் ஓரியன்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நான் எனக்கு புக்காக தாங்க அப்படின்னாலுமே நம்ம வந்து மெட்டீரியல் வித் டெஸ்ட் பேஜோடு போய்கிட்டு இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் சாட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ்ன்னு கேட்டு நீங்கள் வாங்கி படிக்கலாம். நமக்கான கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து பிப்ரவரி மார்ச்சில் வந்துடும். ஸோ அதுக்கு தயாராகிறதுக்கு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம test page study material with hard காப்பியை புக்காகவே கொடுத்துட்டுருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.